வந்திருக்கக்கூடிய அத்தனை ஊடகம் நண்பர்களுக்கும் நன்றி. காரணம், இந்த டைட்டிலே வந்து ரொம்ப சினிமாவுக்கு இப்போ ஏற்ற டைட்டிலாக இருக்குது. ஏன்னா தில் ராஜா, இப்போ ஒவ்வொரு தயாரிப்பாளர்களுக்கும் தில்லு வேணும். காரணம், ரிலீஸ் பண்ணுறதுல ஒரு பெரிய தில்லாக இருக்குது. ஒவ்வொரு படங்களும் வெளியே வர்றதுக்கு மாபெரும் போராட்டங்கள் இருக்குது. அந்த போராட்டத்தில் dhilraja வந்து ஒரு அருமையான டைட்டிலு. அன்பு தம்பி சத்யா வந்து எப்பவுமே தில்லான ஆள். ஆளை பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு வந்து பாலிவுட் ஆர்டின்னு சொல்லிங்க, சுத்த தமிழ். இந்த படத்தில் வந்து ஒரு மாபெரும் வெற்றி அவருக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க வெங்கடேஷ் சார் தான் சேரும். ரொம்ப கடுமையாக உழைச்சி அந்த படத்தை வந்து வெற்றிகரமாக முடித்து கொடுத்துருக்காரு. அவ்வளோ பெரிய வெற்றிகள்லாம் கொடுத்துட்டு வந்த வெங்கடேஷ் சார் வந்து அந்த படத்தை வந்து சத்யாவை ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருக்கு இந்த படம். சாங் பார்க்கும்போதே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப அழகான ஒரு படமாக இந்த படத்தை சத்யாவுக்கு அமைச்சு கொடுத்துருக்க வெங்கடேஷ் சாருக்கு ஒரு பாராட்டு சொல்லணும். காரணம், ஹீரோங்களால் தான் நிறைய படங்கள் வெளியே வர முடியாமல் நிற்கிது. இப்படிப்பட்ட ஒரு ஹீரோவெல்லாம் உருவாக்க முடியாதான் தமிழ் சினிமாவுக்கு ஒரு வரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். சாங்கு பார்க்கும்போது விஷுவலாக படம் எடுக்கும்போதே அதை பார்த்தேன், ரொம்ப அழகாக வந்துட்டு இருந்து. ஸோ இதில் பார்க்கும்போது ஷெரீன் வந்து இப்போ நடிச்சிருக்காப்புல ஒரு பொண்ணு போல் இருக்குது. ஏன்னா பழைய ஹீரோயினியாவே தெரியல, இப்போ புது ஒரு ஹீரோயினே எப்படி இருக்குன்னா எல்லாரும் கேட்குறாங்க, எங்கள் ராஜா அண்ணன் பக்கத்தில் யார் ஹீரோயின் கேட்டார். அவ்வளோ அழகு அந்த பொண்ணு அழகாக இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த 27க்கு எவ்வளோ பெரிய படங்கள் போட்டி போடுறதுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா டெய்லியும் 2 ப்ரெஸ் சந்திச்சுட்டே இருக்கீங்க. ஒரு தயாரிப்பாளருக்கான அங்கீகாரம் எங்கே கிடைக்கும்னு சொன்னோம்னா அந்த வெற்றி படத்தில் தான். இந்த எல்லா படமும் லாஸ்ட் வீக்கு ரிலீஸ் ஆகிருக்கிற படங்களும் வெற்றி படங்கள் தான். அதை மீறி வெளியில் இருக்க போஸ்ட் பார்க்கும்போது ஒரு கார்த்திக் படத்துக்கும் தில்ராஜாவுக்கும் தான் போட்டி கணக்காக ஒரு போஸ்ட் பார்க்கும்போது ஒரு லுக் இருந்தது. நேற்று நைட்டு ஒரு போஸ்ட் பார்க்குறேன், 27th போட்டு அந்த ஒரு யூத்து ஜென்ரேஷனோடு அந்த தில்ராஜா போஸ்ட்டும் இந்த பக்கம் கார்த்திக் சார் படம் போஸ்ட்டும் பார்க்கும்போது இந்த படத்தில் ஒரு இம்ப்ரெஸ் இருக்குது. யூத் வந்து இந்த படத்தை பார்க்கணும்னு தோன்ற அளவுக்கு ஒரு இந்த கதையில் இருக்குது. மியூசிக்கு பார்த்துருப்பீங்க, நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல அன்பு சகோதரர் அம்ரீஷ் அவர்கள். இந்த படத்துக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காப்புல. அவர் கம்முன்னு நடிக்க ஆரம்பிச்சாருன்னா ரொம்ப இதை விட பிஸியாக இருக்கலாம்னு தோணுது இந்த படத்தை பார்க்கும்போது சாங்கில். ஆமாம், அதை விட இன்னும் கொஞ்சம் நடித்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது அந்த சாங்கில் பார்க்கும்போது. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மேடம் வந்து ரொம்ப கோச்சிக்கிட்டாங்க பார்க்கும்போது. அவங்க வந்து கோவப்படாமல் சொல்லியிருக்காங்க. நான் தான் அவங்க சிரிச்சுக்கிட்டே அதை சொன்னாங்க. அதனுடைய வேதனை என்னன்றது நம்ம ரொம்ப புரிஞ்சுக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, இந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு மாபெரும் போராட்டத்தில் இந்த படத்தில் 24 மணி நேரம் ஒரு நடிகனாக மட்டும் இல்லாமல் விஜய் சத்யா இந்த படத்தை ஒரு தயாரிப்பாளராக இன்னைக்கு வரைக்கும் சுமந்துக்கிட்டு போகிறார். ரிலீஸ்க்கு அப்புறமும் சுமக்கணும், ரிலீஸ்க்கு அதை முடிச்சும் சுமக்கணும். ஏன்னா அதனுடைய வலிகள் ஒவ்வொரு நாளும் அந்த பணத்தை போட்டு போட்டு படத்தை வருமான்னு தெரியாமல் ஒரு நடிகனாக பணம் வாங்கிட்டு ஜாலியாக சுற்றுறதை விட்டுட்டு ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு படைப்பை தன்னை ஹீரோ வச்சு எடுக்கிற படத்தை தான் வெளியே கொண்டு வரணும்னு போராடக்கூடிய இப்படிப்பட்ட ஹீரோக்கள்லாம் இருந்தாங்கன்னா தமிழ் சினிமா உச்சத்தில் இருக்கும். தயாரிப்பாளர்கள் வந்து நிம்மதியாக படுத்து தூங்கலாம். இப்போ தயாரிப்பாளர் யாருமே நிம்மதியாக தூங்கலை. எனக்கு தெரிஞ்ச ஒரு 6 மாசமாக யாருமே நிம்மதியாக தூங்கலை. இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிற இன்க்ளூடிங் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி மகாராஜான்னு ஒரு போஸ்ட் பார்த்துருப்பீங்க, 100 நாள் போஸ்ட்டு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் 100 நாள் போஸ்ட் பார்த்துருப்பீங்க. அவங்க கூட தூங்கலை. எவ்வளோ பெரிய வெற்றின்னு உங்களுக்கு தெரியும். அதை கடந்து அதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் பாம்பேலேருந்து ஒரு ஹீரோயினி அவங்கள வந்து டிக்கெட் போட்ட உடனே அவங்க டீமோடு வந்து இந்த படத்தை வாழ்த்தணும்னு சொல்லி சொல்லி இங்கே வந்து சத்யாவுடைய ரிலீஸ் முன்னாடியே வந்து நிற்கும் போது ரொம்ப நம்ம வந்து மகிழ்ச்சியாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த படத்தில் சம்பளம் வாங்கிட்டு இந்த படத்திலே நடிச்சுட்டு இந்த படத்துக்கே வராமல் இருக்கிற ஒரு நடிகைகள் பார்க்கும்போது கோபத்தினுடைய உச்சத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது. அவங்க தான் நடித்த படத்துக்கு டைலரில் இல்லைன்னு அவங்களுடைய ஆதங்கம், அந்த உணர்வு இருக்குது, அதை போட வேண்டியது கடமை. ஆனால் இந்த படத்தில் முன்னுரிமை கொடுத்து நடிச்சிருக்கக்கூடிய ஷெரீனு அவங்களாம் காணாமல் போன ஆர்டிஸ்ட். அப்படி காணாமல் போன ஒரு ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு வந்து நடிக்க வச்சு எவ்வளோ பெரிய டைரக்டர். ஸோ இவர் வந்து ஹீரோவை நடிச்சிருக்காரு. இப்போ இந்த படங்கள் வரும்போது அவங்க 5 நாள் வந்து இங்கே தங்கணும், தங்கி இந்த படத்தினுடைய ரிலீஸுக்கு ப்ரொமோஷன் பண்ணணும். அதுதானே ஒரு ஆர்டிஸ்டுடைய கடமை. அதே போல் சமுத்தியான ஒரு ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. ஃபோன் போட்டு கூப்பிட்டா வந்து நடிச்சிருந்தா ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த படத்தை பற்றி பேசி இந்த படத்தில் நடிச்சிருக்க கேரக்டர் சொல்லி இதிலெல்லாம் நாங்கள் வாழ்ந்துருக்குன்னு சொல்லும்போது தான் அது வந்து ஆடியன்ஸுக்கு போய் தேரும், இந்த படத்தில் இவங்க நடிச்சிருக்கு. ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குல்ல, அதை ஒரு 100 பேர் பார்ப்பாங்க, அதில் ஒரு 50 பேர் தேட்டருக்கு வருவாங்க. ஸோ ஆடியன்ஸ் கிட்ட போய் சேரும். ஒரு கண்டென்ட் போய் சேர்றது எப்படி சேருது?
அவங்களே அதில் இருக்கிறவங்க வந்து சொல்லும் போது தான் சந்தோஷம். பெரிய டாப்பில் இருக்க எல்லா நடிகருடைய படத்துக்கு வந்து நிற்கிறாங்க. நான் ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷன் சொல்ல எல்லா டாப்பில் இருக்க ஹீரோங்கெல்லாம் வந்து நின்று ரஜினி சார்லாம் இப்போ லாஸ்ட் படத்துக்குலாம் வந்து பேசும்போது சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இப்போ அப்கமிங்கில் வரப்போ ஒரு படத்துக்கு இவங்கெல்லாம் வந்து சமித்யா அந்த பக்கம் இவங்கெல்லாம் ஒரு ஆர்டிஸ்ட் கூட வரலன்னா யாருமே வந்து சும்மா நடிக்கல. ஒரு தயாரிப்பாளருடைய படத்துக்கு எதுக்கு வராங்க? பணம் வாங்கிட்டு தான் நடிக்கிறீங்க. பணம் கொடுக்கலைன்னா உடனே கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க நடிகர் சங்கத்துக்கு. பணம் கொடுக்குற வரைக்கும் விட மாட்டேன்றீங்க ஒரு தயாரிப்பாளரை. உங்களுக்கு பணத்தையும் கொடுத்து முடிச்சிடறோம், படத்தையும் உங்களுக்கு கௌரவத்தை கொடுத்து நடிக்க வைக்கிறோம். அந்த படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுக்கலன்னா யாருக்கிட்ட கேட்பாங்க தயாரிப்பாளர்? இதுக்கெல்லாம் ஒரே ஒரு முடிவு, தெளிவான முடிவு. இனிமேல் எந்த நடிகரும் சரி நடிகர்களும் சரி ஃபங்க்ஷனுக்கு வராமல் இருக்கவே முடியாது. அவ்வளோ திடமான முடிவுகள்லாம் சங்கத்தில் இல்லை, ஒட்டுமொத்த சினிமாவே சேர்ந்து எடுத்துட்டு இருக்கு. இப்போ நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, யாருக்குமே தெரியாது. திடமான முடிவு, அந்த படத்தில் நடித்தா வரணும். நம்ம வீட்டு கல்யாணங்க, நம்ம வீட்டு கல்யாணத்தில் நம்மளே வந்து நிற்காம வெளியில் இருக்க ஆளை வந்து நிற்பாங்க. சொல்லுங்க, பாம்பேலேருந்து வந்து அவங்க வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நிற்கும் போது சந்தோஷமா இருக்கு. நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் பெரிய ஆறுதலாக இருக்கும். இந்த நடிச்சிருக்க ரெண்டு ஹீரோயினியும் வரலன்னா அப்போ எந்த படத்தில் போய் நடிக்க போறீங்க? அப்போ நடிக்காத போயிடலாமே. வேற என்ன சினிமாவுக்கே வாழ்ந்துட்டு இருக்க எவ்வளோ நடிகர்கள் நடிகைகள் வாய்ப்பு கிடைக்காம தவமா இருக்காங்க. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும், அவங்க வந்து அதில் வந்து சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் நடிக்கணுன்ற எண்ணம், எல்லாருக்கும் மெசேஜ் போடுறீங்க, எல்லாரும் இந்த படத்துக்கு வரணும் வாய்ப்பு வரணும் தேடுறீங்க. வாய்ப்பு கொடுத்த பிறகு ஷூட்டிங் வரதுக்கு 1000 பிரச்சனை பண்ணுறீங்க. ஷூட்டிங்கில் வந்தால் கேரவன் வேணும், இது வேணும், சார் ஹோட்டலில் தான் வேணும், நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க. இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாலும் படத்தில் வந்து ப்ரொமோஷன் ஆடியோலேருந்து ரிலீஸ் வந்து நிற்க மாட்டீங்க. அப்போ யாருக்கிட்ட சொல்லணும்? உங்களுக்கே அக்கல் இல்லாத சினிமாவில் நீங்கள் எதுக்கு நடிக்க வரீங்க? இப்போ சினிமான்றது ஒரு பொக்கிஷம், கலையாக நேசிச்சுவாங்க. இந்த படத்தை எதுக்கு சுமந்து ஓடுறாரு? இவ்வளோ படங்கள் போட்டிக்கு முன்னாடி இன்னைக்கு dhilraja வந்து நிற்குதுன்னா அந்த படத்தை பார்க்கும்போது சாங்கில் அவ்வளோ அழகா இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு திடமான முடிவை தயாரிப்பாளர் சங்கம், எங்கள் அண்ணன் இருக்கார் ராஜண்ணன், அவர் நிறைய விஷயத்தை எல்லாத்தையும் பேசுறாரு ஓப்பனா. ஒவ்வொரு படத்துக்கு நிற்கிறார், சின்ன படத்துக்கு. அப்படின்னா எதிர்பார்த்தா வந்து நிற்கிறாரு. அவர் நிம்மதியாக வீட்டில் இருக்கலாம், தூங்கிட்டு இருக்கலாம். எதுக்கு வர்றாரு? சினிமாவையும் இந்த கலையை நேசிச்சு நேசிச்சு இந்த சினிமா தான் நம்மளுக்கு சோறு போடுன்ற ஒரு ஆதங்கமும் அன்பும் தான் இங்கே வந்து நிற்கிறாரு. வெங்கடேஷ் சார் தெரியும், அவர் கொடுக்காத இட்டா எவ்வளோ இட்டு கொடுத்துருக்காரு. அவர் படத்துலேயே நீங்கள் வந்து நிற்க மாட்டீங்கன்னா அப்போ வேற எந்த படத்தில் நிற்பீங்க? ஒரு புது படத்தினுடைய டைரக்டர் படத்துலலாம் நீங்கள் எப்படி வந்து நிற்பீங்க? தமிழ் சினிமாவில் மட்டும்தான் தயாரிப்பாளர்கள் வந்து யாரும் கேட்க மாட்டாங்கன்ற ஒரு தைரியத்திலே சுற்றுறாங்க.
தயாரிப்பாளர் இல்லைன்னா சினிமாவில் யாருமே இருக்க முடியாதுன்றது யாருக்குமே இன்னும் புரியல. அது சொல்லிக்கிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க, போயிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரே முடிதான். ஒரு ஸ்ட்ரைக்கில் ஒரு லட்சம் பேர் சாப்பாடு இல்லாமல் அலைவாங்க சினிமாவில். அந்த சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்கு சினிமாவுக்கு. ஒவ்வொரு தயாரிப்பும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி எல்லாத்தையும் விற்று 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 போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் போனால் கூட பரவாயில்ல, அந்த படம் ரிலீஸ் போது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரி அதை நடிச்சிருக்க டெக்னீஷியன்லாம் வந்து நிற்கும் போது ஸ்டேஜில் அந்த படத்துக்கு வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கும். நான் விட்டுட்டேன் 2 கோடி 3 கோடி போனால் பரவாயில்ல, என்னுடைய படத்துக்கான ஆறுதலாக நாங்கள் நிற்கணும்ல. ஒரு 20 நாள் 30 நாள் 40 நாள் கால் ஷீட் நடிக்கிறீங்க. ஒரு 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 அரை மணி நேரம் 2 மணி நேரம் ஒருக்கி ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன், ஒரு 10 சேனலுக்கு இன்ட்ரி கொடுத்து இந்த படத்தை பற்றி நான் அந்த கேரக்டர் பண்ணி நடிக்கும் போது தானே அது வந்து ஹாப்பியாக இருக்கும். கடவுள் வந்து எல்லாருக்குமே 50 கோடி 1 கோடி 100 கோடி 200 கோடி பிரித்து கொடுக்கல நடிக்கிறது, அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கில் தான் கொடுக்குது. நீங்கள் இந்த படத்தில் நடிக்கிறீங்க, நடித்தா மட்டும் பத்தாது, அதுலேருந்து நிற்கணும், உங்களுடைய கடமை. அது ஒரு 4-5 ஹீரோயினிங்க, 4-5 பெரிய நடிகர்கள் இருக்காங்க, அவங்களாம் ஃபங்க்ஷன் வரக்கூடாது. இந்த ஃபார்முலா ஒரு சில ஆள் எடுத்துட்டாங்க இப்போ. ஏன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்லை தமிழ் சினிமா ப்ரொடியூசருக்கு. நயன்தாரா சொந்தமாக படம் எடுத்தால் அவங்க போய் ஸ்டேஜில் நிற்கிறாங்க. ஒரு ப்ரொடியூசர் எடுக்கிட்ட வந்து நிற்க சொல்கிறாங்க, பார்க்கலாங்க, வரதே கிடையாது. என் தயாரிப்பாளர் நான் ரோட்டில் பெற்று விட்டு வச்சிருக்காங்க ஒவ்வொரு தயாரிப்புலையும். எல்லாத்தையும் வித்துட்டு படம் எடுக்கிறோம். எல்லாத்தையும் வித்துட்டு இந்த படத்தில் வராதுன்னு தெரிஞ்சோம் ஒரு படத்தை கொண்டு போய் ஒரு கலைஞனா சினிமாவை கொண்டு போய் வெளியில சேர்க்கும் போது மக்கள் மத்தியில் அந்த ஆறுதல் கூட இல்லைன்னா அந்த சினிமா யாரு காப்பாத்துறது? இது ஒரு கூட்டு குடும்பம் சினிமா. அந்த கூட்டு குடும்பத்துக்கான கூட்டம் நம்ம இருந்தால் தான் பெரிய வெற்றி படங்களை கொடுக்க முடியும். இந்த dhilraja ஒரு அழகான படம், ஒரு மாபெரும் வெற்றி. இந்த படம் வந்து ஆக்ஷன் ஹீரோவாக தம்பிக்கு உருவாக்கணும். அதே போல் எனக்கு உண்மை ஹாப்பியாக இருக்குது. ஹிந்திலெல்லாம் வந்து நான் ஒரு 7 வருஷம் ஒர்க் பண்ணேன். ஒரு ஆர்டிஸ்ட் பிளான் பண்ணிட்டாங்கன்னா அந்த ப்ராசஸ் அப்படியே வந்து பக்காவாக இருக்கும். ஷூட்டிங் டைம்னா ஷெட்யூல் போட்டு அங்கே ஸ்பாட்டில் இருப்பாங்க. 4 மணி நேரம்னா வேறு எதை பற்றியும் போய் யோசிக்க மாட்டாங்க, அந்த ஸ்கிரிப்டில் தான் இருப்பாங்க. நான் சொல்கிறது அமிதாப் பச்சன் உட்பட. அவர் வந்து உட்காந்துட்டாருன்னா ஸ்டேஜில் வேறு எதுவுமே பண்ண மாட்டார், அந்த ஸ்கிரிப்ட் மட்டும் தான் யோசிப்பார். பெரிய டாப்பில் இருக்க ஆர்டிஸ்ட்டு, ஹீரோயினி கூட உட்பட. இங்கே மட்டும்தான் இப்போ சினிமாவில் வரும்போதே கேரவுனில் க்ளீனாக இருக்கான்னு கேட்கறது, ஸ்டார் ஹோட்டலில் ரூம் இருக்கார். நம்ம எதுக்கு வரோம்? பீச்சில் போய் நான் தண்ணியில் குளிக்க போகிறேன்னா அப்போ எதுக்கு அங்கே கேர விடுறேன்? அந்த கதைக்கு என்ன தேவை அதோடு ஒன்றி வீட்டுக்கு போனால் நம்ம நிம்மதியாக இருக்க போகிறோம். குளிச்சுட்டு எல்லாருமே தண்ணி தான் தலைமையில ஊற்ற போகிறோம். ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட சின்ன படத்துக்கு ஆர்டிஸ்ட் வரல, யாருமே வரலன்னா அந்த கதைக்காக சுமந்துக்கிட்டு போகிற ஒரு தயாரிப்பாளர், ஒரு ஹீரோவை, ஒரு டைரக்டர் தான். ஹீரோ வரதே இல்லை சின்ன ப்ராஜெக்ட்லாம். சத்யாவே வந்து அந்த ஃபீல் பண்ணி தன்னை உருவாக்கணும்னு வந்து நிற்கும் போது வேதனையாக இருக்குது. அவர் பின்னாடி வந்து ஹீரோயினிங் வந்து நிற்கணும் கூட. அவங்க படம் தானே இது. இந்த படம் வெளியே வந்து அவங்களுக்கு 10 ப்ரொடியூசர் தெரியவே தெரியாது. ஏன்னா அவங்களை டார்ச்சர் பண்ணுவோம் தெரியாது அந்த ப்ரொடியூசருக்கு. 10 பேர் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போவாங்க, 5 லட்சம் 10 லட்சம்னு. இந்த சினிமா தானே உருவாக்குது. இந்த சினிமாவை காப்பாற்ற வேண்டியது எங்கள் அண்ணன் இருக்கார். ஒரு நல்ல முடிவு எடுத்து ஒட்டுமொத்த சினிமா வந்து வலுவான ஒரு திட்டத்தோடு போயிட்டு இருக்கு. இது ஒரு மாபெரும் வெற்றி படையாக அமைய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நன்றியோடு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.